வணக்கம் நண்பர்களே. இன்று ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து, குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்டு சென்ற சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டிலிருந்து புறப்பட்டு சென்ற அந்த ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானது. சரியாக இன்று மதியம் வந்து ஒரு 1:30 மணி அளவில் வந்து அது வந்து டேக் ஆஃப் ஆகிருக்கு. ஸோ அது டேக் ஆஃப் ஆகி அந்த ஃப்ளைட் வந்து ஒரு 1:38க்குள்ளே அந்த ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளாயிருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த விமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 242 பேர் வந்து அதில் பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் மட்டும் வந்து அந்த விமானத்தினுடைய அந்த அவசர எக்ஸிட் வழியாக வந்து அவர் வெளியில் குதிச்சு அவர் மட்டும் வந்து உயிரோட வந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். மற்றவங்களை பற்றி ஒரு 210 பேருக்கு வரைக்கும், 207 பேர் வரைக்கும் இந்த டைம் வரைக்கும் அவங்க வந்து உயிரோடு இல்லை அப்படின்ற ஒரு தகவல் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் தான், ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த போயிங் 787-8 இந்த ஃப்ளைட் வந்து இதுக்கு முன்னாடி இப்படி விபத்து ஏற்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவா இல்லை அப்படின்னு சொல்லி தான் நமக்கு வந்து அந்த ஹிஸ்ட்ரி வந்து தெரியுது. இந்த விமானத்தை, இந்த போயிங் 787-8 இந்த போயிங் விமானத்தை வந்து நிறைய நாடுகள் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வளர்ந்த நாடுகள், அநேக நாடுகள் வந்து இந்த விமானத்தை பயன்படுத்துகிறது அப்படின்னு பார்க்குறோம். அவ்வளவு விபத்துக்கள் இந்த விமானத்தில் இதுவரை ஏற்பட்டதில்லை அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இது வந்து இந்த விபத்து வந்து ஏன் ஏற்பட்டது, ஸோ இதை பற்றி தான் வந்து இப்போ வந்து அதனுடைய அந்த விசாரணைகள், அதனுடைய எல்லாம் இதை நோக்கி தான் இப்போ வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த விபத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விமானம் வந்து புறப்பட்ட, அதாவது ஒரு 1:30 PM மதியானம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 மணி அளவில் அந்த விமானம் வந்து டேக் ஆஃப் ஆன ஒரு 8 நிமிடத்திற்குள்ளாக விபத்து ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 நிமிஷத்துக்குள்ள இப்படி விபத்து ஏற்படுது அப்படின்னு சொன்னால் என்ன நமக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து ஹியூமன் எரரா இல்லை வந்து இன்ஜின் எரரா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைலட் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட்டு தான். இப்போ டேக் ஆஃப் நம்ம ரன்வேல இருந்து அது டேக் ஆஃப் ஆகும் ஆன உடனே அந்த வீல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரைவிங் வீல்ஸ் வந்து அன்ஃபோல்ட் ஆகும். அது அன்ஃபோல்ட் ஆகிட்டு, சாரி, அது ஃபோல்ட் ஆகும். அது ஃபோல்ட் ஆகிட்டு அது வந்து லிஃப்ட் ஆகும் அந்த டேக் ஆஃபுக்கு. ஸோ லிஃப்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த த்ராட்டல் பவர் மூலமாக லிஃப்ட் ஆகும்போது அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது மேனுவலில் தான் இருக்கும். அந்த மோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைலட் மோடு அதில் தான் இருக்கும், மேனுவலில் தான் இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 400 ஃபீட்டுக்கு மேலே ஒரு இவங்க சொன்ன ஒரு 650 அடி, இது 650 அடி வரைக்கும் இது வந்து விமானம் வந்து சென்றிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பார்க்கும் பொழுது 400 அடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அது ஆட்டோ பைலட் மோடுக்கு அவங்க வந்து அது மாறிடும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மேனுவலில் தான் இருக்கும். ஸோ இவங்க வந்து மேனுவலில் தான் அதை வந்து ரன்வேல இருந்து அவங்க வந்து ஃப்ளைட்டை வந்து டேக் ஆஃப் பண்ணி அந்த வீல்ஸை வந்து ஃபோல்டு பண்ணி அதை லிஃப்ட் பண்ணுற வரைக்கும் அது வந்து மேனுவலில் தான் இருக்கும். அந்த 400 அடிக்கு மேலே சென்ற பிறகு ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து அந்த எஃப்சி ஃப்ளைட் கண்ட்ரோல் சிஸ்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட்டோமேட்டிக் பைலட் மோடுக்கு அது வந்து மாறிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வேலை வந்து அதனுடைய மானிட்டர் பண்ணுறது தான் வந்து இந்த பைலட்ஸோடைய வேலையாக இருக்கும். அதே மாதிரி லேண்ட் ஆகும் போதுமே இதே மாதிரி தான் இவங்க அந்த ஒரு 400 ஃபீட் லெவல் வரும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லிவரை வந்து சாரி அந்த டிரைவிங் வீல்ஸை வந்து அன்ஃபோல்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அந்த ரன்வேல வந்து ப்ராப்பராக அவங்க அதை லேண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுடைய ஒர்க்கு. அப்போ அந்த பைலட் மோடு அப்படின்னு சொன்னால் அந்த பைலட் மேனுவலாக பண்ணக்கூடிய ஆப்ரேஷன்ஸ் அதுதான் வந்து எனது pilot mode. Auto pilot mode அப்படின்னு சொன்னால் அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து ரன் ஆகும். அது அஸ் பர் the அந்த மேப் படி எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக ரன் ஆகும். அதான் வந்து ஆட்டோ பைலட் மோட். இன்னைக்கு கார்கள்லையும் இதே மாதிரி இந்த ஆட்டோ பைலட் மோடு இருக்குது. அது நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த டேக் ஆஃப் ஆகும் பொழுது, ஏன்னா இது வந்து டூயல் இன்ஜின், இன்ஜின் இஷ்யூ வருமா அப்படின்றது ஒரு சந்தேகமா இருக்கு. இது டூயல் இன்ஜின், இது டேக் ஆஃப் ஆகும்போது அந்த 400 அடிக்கு வரைக்கும் அந்த வீல்ஸ் வந்து அவங்க வந்து ஃபோல்டு பண்ணியிருக்கிறாங்க. ஃபோல்டு பண்ணி மேலே போகும் பொழுது அந்த ஆட்டோ பைலட் மோடுக்கு போகும் பொழுது அது டேக் ஆஃப் ஆகி லிஃப்ட் ஆகி அந்த ஜோன், அந்த ஃப்ளையிங் ஜோன்னு சொல்லுவோம், அந்த ஃப்ளையிங் லிமிட்ல ஒவ்வொரு ஏர்கிராஃப்ட்டுக்கும் ஒவ்வொரு ஃப்ளையிங் லிமிட் இருக்கும். அந்த ஃப்ளையிங் லிமிட்ல இது வந்து ஏர் இண்டியா, அந்த ஃப்ளையிங் லிமிட்ல அது போற வரைக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து நார்மல் ஆட்டோ பைலட் மோடில் தான் இருக்கும். அது வந்து இப்போ என்ன ஆயிருக்குது, ஸோ ஆட்டோ பைலட் மோடு கன்வர்ஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கா, அப்படி கன்வர்ஷன் ஆகும் பொழுது கண்ட்ரோலர்ஸ் ஆயிருக்குதா, அந்த ஃப்ளைட் கண்ட்ரோல் சிஸ்டம்ல வந்து டோட்டலாக வந்து ஃபெயிலியர் ஏற்பட்டிருக்குதா அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் இந்த தகவல்கள்லாம் வந்து விசாரணையினுடைய அப்படி அடிப்படையில் நமக்கு தெரிய வரும். இன்னும் அந்த பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த கருப்பு பட்டி. பொதுவாகவே அந்த மாதிரி ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு, விபத்துக்குள்ளானதுன்னா உடனடியாக வந்து அந்த பிளாக் பாக்ஸை தான் தேடுவாங்க. அது வந்து ஒரு காலங்காலமாக, அதான் என்ன சொல்றதுன்னா அது ஒரு 50 வருடத்திற்கும் மேலாக அந்த ஒரு பிளாக் பாக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்றும் இருக்குது. அது எல்லாமே வந்து அதில் வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். அதை வந்து நம்ம வந்து சர்ச் பண்ணி அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது நமக்கு இன்னும் தகவல்கள் தெரியும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷனை அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து ரிஸ்கி அப்படின்ற ஒரு மேட்டரை வந்து அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது, கண்ட்ரோல் லெஸ்ஸாக இருக்குது அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் அண்ட் மினிட்ஸுக்குள்ள இது வந்து நடந்திருக்கக்கூடிய நம்ம ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்க வந்து டேக் ஆஃப் பண்ணி அதை லிஃப்ட் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே அந்த 400 ஃபீட், அதாவது 400 ஃபீட்டுக்கு மேலே போனோடனே இந்த கன்வர்ஷன் மோடு இருக்குது. அந்த ஆட்டோ பைலட் மோடு அவங்க ரீச் ஆனோடனே அந்த இடத்துல தான் வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். திரும்ப அவங்களால வந்து மேனுவல் மோடுக்கு கொண்டு வர முடியல அப்படின்றதான் தெரியுது. ஏன்னா சப்போஸ் அவங்க மேனுவல் மோடுக்கு கொண்டு வந்திருந்தால் அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா மேனுவலாகவே இதை வந்து ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த எனக்கு அதாவது பல சந்தேகங்கள் இன்னைக்கு வந்து எழுகிறது. அதில் வந்து நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த இடத்துல வந்து அந்த 650 அடி அந்த உயரத்தையும் பார்க்கும் பொழுது இந்த கன்வர்சன்ஸ்ல அந்த அந்த ஃப்ளைட் கண்ட்ரோல் சிஸ்டம்ல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு இன்னொரு ஒரு ஏர்கிராஃப்ட் இன்ஜினியர் என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாக வந்து வெயிட்டை வந்து ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகும் பொழுது இப்போ ஒரு ஃப்ளைட்டோடைய அந்த வெயிட் வந்து முக்கியம். அது பேசஞ்சர்ஸோட நம்பர்ஸ்ல இருந்து இப்போ இது வந்து ஒரு 270 சம்திங் இதில் பேசஞ்சர்ஸ் ஏறலாம்னு இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கார்கோ அதனுடைய வெயிட்டு எல்லாம் கால்குலேட் பண்ணும்பொழுது பொதுவாக கவர்மெண்ட் ஃப்ளைட்ஸ் எல்லாமே ஒரு 80% வரைக்கும் தான் அவங்க பண்ணுவாங்க. 82, 85, 90 வரைக்கும் தான் பண்ணுவாங்க. இது மாதிரி கமர்ஷியல் ஃப்ளைட்ஸ் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் 95, 98 அந்த 100 வரைக்கும் ரீச் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த வெயிட் வந்து ஒரு ரீசனாக இருக்குமா அப்படின்ற ரெஸ்பெக்டில் ஒரு ஏர்கிராஃப்ட் இன்ஜினியர் வந்து அனாலிசிஸ் பண்ணாங்க. இதில் இல்லை வேற ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் இம்பேக்ட் இருக்குமா, வேற ஏதாவது வந்து காரணங்கள் இருக்குமா, இப்போ வந்து ஒரு பேர்ட்ஸ் வந்து இம்பேக்ட் ஆயிருக்குதா அப்படின்ற அதெல்லாம் ஒரு பேர்ட்ஸ் கூட வந்து ஒரு பெரிய விபத்தை வந்து ஏற்படுத்த முடியும் அப்படின்றதெல்லாம் இருக்கு. பட் இதில் வந்து இன்ஜின் வந்து ஃபெயிலியர் ஆகுறதுக்கு அப்படின்றது ரெண்டு டூயல் இன்ஜின் இருக்குது, ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆகுதா அப்படின்றது ஒரு கொஸ்டினா இருக்கு. அதாவது கண்ட்ரோல்லெஸ்ஸாக இருக்கு. அந்த கண்ட்ரோல்லெஸ் அப்படின்றதான் இங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கு. ஸோ கண்ட்ரோல்லெஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மேனுவல் அவங்க பைலட்டு கையில வந்து வரலை அப்படின்றது தான் இதுல நமக்கு தெரிய வருது. இல்லை வேற ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் இம்பாக்ட் ஏதாவது ஏற்பட்டிருக்குமா அப்படின்றதையும் சதி செயல்கள் ஏதாவது காரணமா இருக்குமா, அந்த விதத்திலையும் இதை வந்து அலசி ஆராய வேண்டியது இருக்கிறது. எது எப்படி ஆயினும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். ஒரு 169 இந்தியர்கள் வந்து இதுல பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு 53 பிரிட்டிஷ் பீப்புள் வந்து பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதர ஃபாரினர்ஸும் வந்து இதில் வந்து பயணம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஒரு 242 பேர் டோட்டலாக வந்து ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு விபத்து தான், நம்ம நாட்டில் ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் தான். இந்த ஏர் இந்தியா வந்து ஒவ்வொரு பேசஞ்சருடைய ஃபேமிலிக்கும் 1 crore வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஏர் இண்டியான்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாடா தான் வந்து. ஏன்னா ஏர் இண்டியா முன்னாடி ஒரு கவர்மெண்ட் பாடியாக இருந்தது. அதை வந்து டாட்டாவுக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து டாடா தான் ஏர் இண்டியா வந்து ரன் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த டாடா வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அது எல்லாருடைய ஃபேமிலிக்கும் அந்த ட்ராவல் பண்ண அதில் ஃபேமிலிஸ்க்கு வந்து அதில் மரணமடைந்த அந்த ஃபேமிலிஸ்க்கு 1 crore நாங்கள் வந்து அறிவிக்க கொடுக்குறோம், ஆஃபர் பண்ணுறோம் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. பட் என்னன்னா இந்த மாதிரி இதில் ஃபியூவல் ஒரு முக்கியம். இதை பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபியூவல், இந்த விபத்து இவ்வளோ பெரிய விபத்தாக ஏற்பட்டு இது ஒரு பிளாஸ்ட் அளவுக்கு போனதுக்கான காரணம் வந்து என்னன்னா அந்த ஃபியூவல் தான். ஏன்னா ஃபுல் ஃபியூவல் இருந்திருக்கும். ஏன்னா லண்டன் வரைக்கும் ட்ராவல் பண்ணுறாங்க. அது ஒரு ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஒரு 9 to 10 hours வந்து அது ட்ராவலிங் இருக்குது. அந்த ஃபுல் ஃபியூவல் இருக்குது. ஸோ அந்த ஃபுல் ஃபியூவல் வந்து அதுவும் ஒரு காரணம், அந்த பிளாஸ்டிக் வந்து காரணம் வந்து. பொதுவாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இந்த மாதிரி ஒரு இயந்திர கோளாறு காரணமாக அந்த விமானம் வந்து வட்டமடித்து கொண்டிருந்தது அப்படின்னு பார்க்குறோம். மேலும் அந்த எரிபொருளை குறைப்பதற்காகவே அது வந்து ஒரு வட்டமடித்தது, பயணம் மேற்கொண்டது அப்படின்லாம் பார்த்துருக்கோம். எதுக்காகன்னா இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் இருக்கும்போது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு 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 எரர் இருக்கும்போது அது எரரை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து லேண்ட் ஆகும் பொழுது பெரிய ஒரு ஆக்சிடென்ட்ஸ் ஏற்படக்கூடாது, பிளாஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காகவே இந்த ஃபியூவலை வந்து கம்மி பண்ணிடுவாங்க. பொதுவாக இந்த ஃபியூவலை வந்து கம்மி பண்ணிட்டா நமக்கு வந்து ஒரு ரிஸ்கியான ஒரு லேண்டிங்ல வந்து நம்ம வந்து பெரிய ஆக்சிடென்ட்ஸ் தவிர்க்கலாம் அப்படின்றதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு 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 ரோட்ல வந்து ரோடோட நார்மல் பப்ளிக் ரோடு, அந்த ரோட்ல வந்து ரன்வேல வந்து லேண்ட் ஆன சேஃபா லேண்ட் பண்ண பைலட்ஸ் இருக்கிறாங்கன்னு பார்த்துருக்கோம். அதுவே வந்து கிராஸ் ஏரியாஸ்ல வந்து லேண்ட் பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்துருக்குறோம். ஒரு விபத்துகளை தவிர்த்து அவர்கள் வந்து சமயோகிதமாக செயல்பட்டு அதெல்லாம் சேவ் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு நிறைய ஹிஸ்டரியில நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து இதுல வந்து இந்த பைலட்ஸ் வந்து அவங்களால பண்ண முடியல அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. ஏன்னா அவங்க கண்ட்ரோல்ல இல்லை, அந்த மேனுவல் மோடுக்கு அந்த ஃப்ளைட் வந்து வரலை அப்படின்றதா நமக்கு தெரியுது. ஸோ இன்னும் வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன இதை வந்து ஆய்வு செய்து பார்க்கும் பொழுதுதான் இதனுடைய ஒரு உண்மையான ஒரு ஒரு முழுமையான ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியும்னு பார்க்குறோம். எது எப்படி ஆயினும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம்.